குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நல்ல நேரம். அந்த குடுகுடுப்பைக்காரர்கள் வந்து நம்முடைய வீட்டிற்கு எதிராக நல்ல நேரம் பிறக்கிறது, நல்ல நேரம் பிறக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். அப்பொழுதுதான் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நல்ல நேரம் எப்படி? அடியன் கூட ஒரு பாடல் எழுதினேன். சாயப்பாவுடைய பிள்ளைகளுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். அவர்களை சனி திசையோ அல்லது இந்த கிரகங்களோ அவருடைய தாக்கமோ இருக்காது. அவர்களுக்கு ராகு காலம் யமகண்டம் எதுவும் இல்லை என்று ஒரு உற்சாகமாக ஒரு பாடலை எழுதியிருந்தேன், பாடிக்கொண்டிருக்கிறேன். ராகு காலம் என்ன செய்யுண்டா, நீ ராமசாயி பேர சொல்லடா என்று ஒரு பாடல். யமகண்டம் என்ன செய்யுண்டா, அந்த யமன் கூட நண்பன் தானடா என்று பாடியிருந்தேன். இந்த பாபாவுடைய பார்வையிலே நேரங்கள் என்பது மிகவும் துல்லியமானது. எது நல்ல நேரம் என்று சொன்னால், நல்லதை நினைக்கின்ற பொழுது, நல்லதை பார்க்கின்ற பொழுது, நல்லதை கேட்கின்ற பொழுது, நல்லதை பேசுகின்ற பொழுது நல்ல நேரம். எது ராகு காலம்? அகங்காரம் கொள்ளுகின்ற நேரம், பாசம் கண்களை மறக்கின்ற நேரம், அந்த மறைக்கின்ற நேரம், ஆசைகள் எல்லையை மீறுகின்ற நேரம், கோபங்கள் உச்சத்தை தொடுகின்ற நேரம், தேகம் கவர்ச்சிக்கும் கவர்ச்சியிலே மூழ்குகின்ற நேரம். எது குளிகை? கவலைப்படுகின்ற நேரம், பயப்படுகின்ற நேரம், கலங்கி நிற்கின்ற நேரம், முயலாத நேரம். இது குளிகை. எது யமகண்டம்? பொறாமைப்படுகின்ற நேரம், புறம் கூறுகின்ற நேரம், கோள் சொல்லுகின்ற நேரம், சதி செய்கின்ற நேரம். எது பிரம்ம முகூர்த்தம்? பிரம்ம முகூர்த்தம் தாய் தந்தையை ஆன்மா என்று உணர்ந்து அவர்களை மதித்து நினைக்கின்ற நேரம், கடமையில் வழுவாத நேரம், அறநெறியில் பொருள் சேர்க்கின்ற நேரம். எது சுப முகூர்த்தம்? சுயநலம் கருதாது பிறருக்கு உதவி செய்கின்ற நேரம் சுப முகூர்த்த நேரம். சம்பாதிப்பதிலே நாம் சம்பாதிப்பதிலே கொஞ்சமாவது தானம் செய்கின்ற நேரம், சுப முகூர்த்த நேரம். நாம் தொடர்ச்சியாக பாபாவுடைய பிள்ளைகள் தொடர்ச்சியாக அந்த சேவையை செய்து கொண்டு வருகிறோம். ஆக நமக்கு எல்லா நேரமுமே சுப நேரம்தான், சுப நேரம்தான். இந்த நேரம், இந்த நாள் சுப நாளாக, சுப வெற்றியாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா இடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி.